மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய பிரதமர் மோடி தன்னுடைய இலங்கை பயணத்தை ரத்து செய்ய வேண்டும். இலங்கையில் நடந்து கொண்டிருப்பது தமிழின படுகொலை என இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். இலங்கை புரிந்த போர்க்குற்றங்கள், இனக்கொலை குற்றங்களுக்கான ஒரு பன்னாட்டு புலனாய்வு குழு தன்னுடைய விசாரணை அறிக்கையை உடனடியாக சமர்ப்பிக்க இந்திய அரசு ஐநா சபையில் வலியுறுத்த வேண்டும் ஆகிய மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்துள்ளோம். தமிழீழ விடுதலை போராட்டம் பல்வேறு கட்டங்களாக தொடர்ச்சியாக கடந்த 60 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. சிங்கள பேரினவாத ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டமாக தான் தமிழீழ விடுதலை போராட்டம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை நடந்து முடிந்து ஒரு பேரழிவை தமிழீழ மக்கள் சந்தித்ததற்கு பின் அது ஒரு கட்டமாக அது மாறுகிறது. அடுத்தது ஒரு கட்டத்திற்கு நகர்ந்தது. அதன் பிறகு வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அங்கு ஆட்சி அமைத்தது ஒரு கட்டம். கடந்த ஆண்டு ஐநாவிலே ஒரு பன்னாட்டு புலனாய்வுக்கான ஒரு குழு அமைக்கப்பட்டது ஒரு முக்கியமான மைல்கல்லாக நாம் பார்க்க முடியும். இப்போது மைத்ரிபால சிறிசேனா ராஜபக்சே தோல்வியடைந்து அதற்கு பின் மைத்ரிபால சிறிசேனா புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து இன்னொரு கட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் நம்முடைய அடிப்படையான கோரிக்கைகளையும் அதனுடைய வெற்றியை நாம் உறுதி செய்வதும் அதனுடைய திசையை உறுதி செய்வதும் நம்முடைய தேவையாக இருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டிலே ஒரு தேசிய விடுதலை போராட்டம் இன்றைய உலகமய சூழலிலே மிகவும் சிக்கலான ஒரு சிக்கலான பாதையிலேயே அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு முறையும் நாம் சரியான கோரிக்கையை வந்தடைவதிலேயே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை உள்ளது. மேலும் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் பரிமாணத்தை நாம் பார்த்தோமானால் மூன்று தளங்களிலே அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, தமிழ் ஈழத்தில் அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழீழத்திற்கு வெளியே இந்திய துணைக்கண்டத்திற்குள் இருக்கும் தமிழ்நாட்டில் அதற்கு ஆதரவான போராட்டங்களும் முக்கியமான ஒரு போராட்ட சக்தியாக தமிழ்நாட்டு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது, புலம்பெயர் வாழ் நாடுகளிலே ஏதிலியர்களாக சென்ற ஈழத் தமிழர்கள் நடத்தி கொண்டிருக்கும் தம் தேசத்திற்கான விடுதலை போராட்டம். இந்த மூன்று தளங்களிலும் தமிழீழ விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மூன்று தளங்களிலும் ஒவ்வொரு குறித்த இடத்திற்கும் ஏற்றால் போல நம்முடைய நகர்வுகளும் நம்முடைய உடனடி கோரிக்கைகளும் அமைய வேண்டிய தேவை இருக்கிறது. மூன்றும் புவி அமைப்பு ரீதியிலும் ஒரு வரலாற்று வழியிலும் வெவ்வேறு இடத்தில் இருப்பதும் அவரவர்களுக்கே உரித்த பங்கும் பாத்திரமும் இருக்கிறது. இப்போது நமக்கு இருக்கும் கேள்விகள் என்னவென்றால், மைத்ரிபால சிறிசேனா இலங்கையில் ஆட்சிக்கு வந்த பின், அதிபர் ராஜபக்சே தோல்வி அடைந்த பின் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் நடந்துவிட்டதாகவும் சர்வாதிகாரம் சரிந்து விழுந்தது போலவும் அந்த இடத்திலே ஒரு ஜனநாயக ஆட்சி மலர்ந்தது போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்க முயல்கிறார்கள். இந்த மைத்ரிபால சிறிசேனா தான் 2009ஆம் ஆண்டு போர் நடந்து கொண்டிருந்த பொழுது மே 16, 19 தேதிகளிலே பாதுகாப்பு அமைச்சு பொறுப்பிலே இருந்தவர். மே 16ஆம் நாள் விடுதலை புலிகள் தங்களுடைய ஆயுதத்தை மௌனிப்பதாக சொன்ன பிறகுதான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஏனென்றால் மே 16 19 வரை போரே நடக்கவில்லை. சிங்கள பேரினவாத அரசின் ராணுவம் ஒற்றை முனையிலிருந்து மக்களை கொன்று குவித்தது. அந்த 3 தினங்களில் எத்தனை பேரை கொல்ல முடியுமோ அவ்வளவு பேரை கொல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் செய்தார்கள். கடைசி நாட்களில் தான் இந்த படுகொலை நடந்தது. அப்போது பொறுப்பில் இருந்தவர் இந்த மைத்ரிபால சிறிசேனா. இவர் ஒன்றும் இந்த இலங்கை அரசுக்கும் சிங்கள அரசுக்கும் சம்மதமே இல்லாத ஒரு ஜனநாயகத்தின் முகமாகவோ அல்லது தன்னுடைய கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக இந்த சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து நின்ற ஜனநாயகவாதியோ அல்ல. மேலும் நாம் இந்த ஈழ சிக்கலை பொறுத்தவரை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் வரலாறு தோறும் சிங்கள பேரினவாத ஒடுக்குமுறையை தமிழர்கள் மீது நிகழ்த்தி வந்தது என்பதை நாம் நன்றாக அறிவோம். இதை நாம் உலகிற்கு எடுத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் சிங்கள பேரினவாத ராஜபக்சே என்பவர் சிங்கள பேரினவாதத்தின் கருவியாக ராணுவ ரீதியாக சிங்கள தமிழர்களை கொலை செய்தார். ஒரு இனப்படுகொலைக்கான ஒரு அரசியல் தலைமையாக இருந்தார். அதற்கு முன்னிருந்த ரணில் விக்ரமசிங்கே, அதற்கு முன்னிருந்த சந்திரிகா, அதற்கு முன்னிருந்த பிரேமதாசா, அதற்கு முன்னிருந்த ஜெயவர்தனா, இப்படி நாம் ஒவ்வொருவரையும் எடுத்தால் ஒவ்வொருவரும் தங்கள் காலத்திற்கு உரிய வகையிலே தமிழர்கள் மீது ஒடுக்குமுறையை நிகழ்த்தினார்கள். இலங்கையின் முதல் பிரதமராக இருந்த TS Senanayake காலம் தொடங்கி இன்று அதிபராக இருக்கும் மைத்ரிபால சிறிசேனை வரை நம்முடைய அவருடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் என்னென்னலாம் செய்தார்கள் என்பதை நம்மால் பட்டியலிட முடியும். அப்படி பார்த்தால் சிங்கள பேரினவாத அரசு, இலங்கை அரசு என்பது ஒரு ஜனநாயக அரசாக அல்ல, அங்குள்ள மக்களுக்கான, அங்குள்ள தேசிய இனங்களுக்கான அரசாக இல்லாமல் அது அடிப்படையிலேயே ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத அரசாக தான் இருந்து வந்தது, இருந்து கொண்டிருக்கிறது. நன்றாக நாம் கவனித்து பார்த்தால் 1948 TS Senanayake அவர் ஆட்சிக்கு வந்த உடன், இலங்கை சுதந்திரம் அடைந்த உடன் அவர்கள் செய்தது மலையக தமிழருடைய வாக்குரிமையை பறித்தார்கள். அவர்தான் கல்லோயா பகுதியிலே சிங்களர்களை குடியமர்த்தி வடக்கு கிழக்கு பகுதியை பிரிப்பதற்கான அந்த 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 பார்டரை பிரிப்பதற்கான முதல் குடியேற்றத்தை ஒரு சிங்கள காளையர்களையும் குற்றவாளிகளை சென்று அவர்களுக்கு ஆயுதம் தந்து குடியேற்றத்தை நிகழ்த்தியவர் இது இலங்கையின் முதல் அதிபர் TS Senanayake. அதற்கு பிறகு வந்த பண்டாரநாயக்கா 1956 அவர்தான் தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தார். 56, 58 காலகட்டங்களிலே சிங்கள காளையர்களால் தமிழ் மக்கள் மீது ஒரு படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டன. அதற்கு பிறகு 1970களிலே அரசமைப்பு சட்டம் மாற்றியமைக்கப்பட்டது. அங்குள்ள அனைத்து கட்சிகளும் அதற்கு ஆதரவாக நின்றன. பௌத்தம் இலங்கை அரசின் முக்கியமான ப்ராமினன்ட் ரிலிஜனாக அறிவிக்கப்பட்டது. அந்த அரசமைப்பு படி 1976இலே பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிஸ்ட் ஆக்டை கொண்டு வந்தார்கள். முதலில் அரசமைப்பின் மூலமாக என்ன மாற்றங்களை செய்ய வேண்டுமோ அதை செய்தார்கள். குடியுரிமை பறிப்பு, அரசமைப்பு மாற்றம், இதை செய்தார்கள். சிங்கள காளையர்கள் இந்த படுகொலையிலே பங்கு பெற்றார்கள். அதற்கு பிறகு அரசின் துணையோடு. அதற்கு பிறகு 1976களிலே 6, 7, 77, 78 காலகட்டத்திலே சிங்கள காவல்துறை மக்கள் மீதான ஒடுக்குமுறை நிகழ்த்தியது. இந்த பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிஸ்ட் ஆக்ட் படி கொலை செய்யப்பட்டவரை காவல்துறையை எடுத்து அடக்கம் செய்யலாம். அந்த அவருடைய உறவினர் யாருடைய இதுவும் தேவையில்லாமல் அவரை அடக்கம் செய்யலாம். அப்படியான ஒரு அதிகபட்ச அதிகாரம் கொண்ட அதிகாரத்தை அந்த சட்டம் காவல்துறைக்கு வழங்கியது. 1981 யாழ் நூலக எரிப்பு நடந்தது. 83இலே சிங்கள மந்திரிமார்கள் வழிநடத்த, பௌத்த துறவிகள் முன்னிற்க, காவல்துறையின் உதவியுடன் மிகப்பெரிய படுகொலை நிகழ்த்தப்பட்டது. அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் கூட இலங்கையில் நடந்து கொண்டிருப்பது இனப்படுகொலை, இதை இந்தியா பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று நாடாளுமன்றத்தில் பேசினார். 83க்கு பிறகு 83க்கு பிறகு 1986, 87 காலகட்டத்திலே சிங்கள ராணுவம் தமிழ் மக்களுக்கு எதிராக இறக்கிவிடப்பட்டது. 87க்கு பிறகு 87, 86 பூமாலை, இந்தியா பூமாலை நடவடிக்கை செய்த பொழுது சிங்கள ராணுவம் நேரடியாக தமிழீழ போராளிகளுக்கு எதிராக தமிழீழ பகுதியில் இறங்கி மக்களை கொள்வதை நிகழ்த்தி கொண்டிருந்தது. அதற்கு பிறகு வெளிநாட்டு ராணுவ துணையை கொண்டு தமிழ் மக்கள் மீது ஒடுக்குமுறை செலுத்தினார்கள். இப்படி அவர்களுடைய வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தால் சிங்கள காளையர்கள், பௌத்த துறவிகள், சிங்கள காவல்துறை, சிங்கள ராணுவம், பன்னாட்டு புலனாய்வு அமைப்புகள், பன்னாட்டு ராணுவ உதவி, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்களுடைய பேரினவாத ஒடுக்குமுறை என்பது வளர்ச்சி பெற்று வளர்ச்சி பெற்று வளர்ச்சி பெற்று வந்து அது மிகப்பெரிய அழிவு, ஒரு அழிவின் எல்லைக்கு சென்றதுதான் 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலை. இந்த பின்னணியில் தான் நாம் சொல்கிறோம், ராஜபக்சே என்பவர் சிங்கள பேரினவாதத்தின் ஒரு கருவியாக அந்த குறிப்பிட்ட காலத்திலே தமிழ் மக்கள் மீது ஒரு பேரழிவை நிகழ்த்துவதற்கான ஒரு நபராக இருந்தாரே ஒழிய, நாம் சிங்கள பேரினவாத அரசின் மீது தான் ஒரு இனப்படுகொலைக்கான விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினோமே ஒழிய ராஜபக்சே என்ற ஒரு தனி நபர் மீது அல்ல. எனவே நாம் கடந்த காலத்தில் வலியுறுத்தி கொண்டிருந்த கோரிக்கையில் எந்த மாற்றமும் கிடையாது. சிங்கள பேரினவாத அரசு என்பது தன்னுடைய இது மட்டுமல்ல, அவர்கள் தமிழர்கள் மீது படுகொலை நிகழ்த்தியது மட்டுமல்ல, அந்த படுகொலை என்பது ஒட்டுமொத்த சிங்கள அரசு எந்திரத்தின் துணையோடு நகர்த்தப்பட்டது. சிங்கள அரசு எந்திரம் என்றால் என்ன? அவருடைய நீதித்துறை, காவல்துறை, ராணுவம், மனித உரிமைகள் ஆணையம், பௌத்த சங்கங்கள் என்று ஒட்டுமொத்த எந்திரமும் அந்த சமூக அமைப்புமே இந்த இனப்படுகொலைக்கு துணை நின்றன. ஊடகங்கள் ஏன் அந்த உண்மையை சிங்கள மக்களிடம் கொண்டு செல்லவில்லை? ஊடகங்கள் ஒரு பக்கத்தில் அவருடைய கழுத்து நெரிக்கப்பட்டிருந்தது என்று சொன்னாலும் ஒரு மக்களிடம் கொண்டு செல்ல முடியவில்லை.
இறுதி அர்த்தத்திலே அவர்கள் அனைவரும் இனப்படுகொலைக்கு துணை சென்றவர்களாக தான், அந்த ஒட்டுமொத்த எந்திரம் துணை சென்றதாக நாம் இதை கருத முடியும். அந்த வகையிலே ஏன் அப்படி சிங்கள அரசு எந்திரம் அப்படி இருக்கிறது என்றால், அடிப்படையிலேயே சிங்கள தேசியம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாதமாக தான் வளர்த்தெடுக்கப்பட்டது. முதலிலே ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அவருடைய போராட்டம் கிறிஸ்துவ மிஷனரிகளுக்கு எதிரான போராட்டமாக வளர்த்தெடுக்கப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வன்முறையாக 1915ஆம் ஆண்டில் முதலில் நிகழ்த்தப்பட்டது. அதற்கு பின் மலையக தமிழர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன் 1890களிலேயே மலையாளிகள், அங்கிருந்த மலையாளிகள் அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள். மலையாளிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், மலையக தமிழர்கள், பிறகு மீண்டும் முஸ்லிம்கள், ஈழத்தமிழர்கள் என்று அங்குள்ள அனைத்து சிறுபான்மையினரையும் சிங்கள பேரினவாதம் நசுக்கி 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 அவர்களுடைய குரலை ஒடுக்கியது. அதற்கு மிகவும் கடுமையான எதிர்வினை ஆற்றியவர்கள் ஈழத்தவர்கள். எனவே அவர்கள் மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு ஆளானார்கள். எனவே சிங்கள பேரினவாத அரசு எந்திரம் என்பது எந்திரத்தை தான் நாம் எதிர்க்கிறோம், சிங்கள அரசை எதிர்க்கிறோம், அதை தனிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அந்த அடிப்படையிலேயே அங்கு ஒரு பன்னாட்டு புலனாய்வு நடத்தப்பட வேண்டும். அது ராஜபக்சே என்ற தனிநபரை குறித்து அல்ல. இதைதான் நாம் கடந்த காலத்திலே மிக தெளிவாக வலியுறுத்தி வந்தோம். இந்த ஆட்சி மாற்றத்திற்கு பின் மிக அழுத்தமாகவும் மிக தெளிவாகவும் நாம் இந்திய அரசிற்கும் இந்திய ஆளும் வர்க்கத்திற்கும் நமது சொந்த மக்களுக்கும் இதை விளக்கியாக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். இரண்டாவதாக, இந்த குறிப்பிட்ட மோடி பயணத்தை பொறுத்தவரை மோடி பயணத்தை ரத்து செய்ய கோருவதா அல்லது மோடி அங்கு பயணம் சென்று தமிழீழ மக்களை சந்தித்து யாழ்ப்பாணத்தில் சென்று பார்வையிட்டு போர் பகுதியிலே பார்வையிடுகிறாராம், 6 ஆண்டுகள் கழித்து ஒரு போய் பார்வையிட்டு வருவாராம், பார்வையிட்டு அங்கு ஏதாவது சில கோரிக்கைகளை வென்றெடுத்து வருவதா? இது இலங்கையை புறக்கணிக்க வேண்டும், இலங்கை அரசுடனான அரசியல் பொருளாதார பண்பாட்டு உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்று நாம் கோருவது இந்த காலத்திற்கு பொருத்தமான கோரிக்கையா என்ற கேள்விகள் எல்லாம் இப்போது எழுந்து வருகின்றன. தென்னாப்பிரிக்காவிலே நிறவெறிக்கு எதிரான போராட்டத்திலே புறக்கணிப்பு என்பது மிக வலிமையான கருவியாக இருந்து அவருடைய விடுதலைக்கு வழிவகுத்தது என்று நாம் சொல்லும் பொழுது, இந்த உலகமய சூழலிலே உலகமயம் கோலோச்சி கொண்டிருக்கும் ஒரு ஏகாதிபத்திய சந்தை பொருளாதார உலகத்திலே புறக்கணிப்பு என்பது சாத்தியமா என்ற கேள்வி நம் முன் வைக்கப்படுகிறது. அன்புள்ள தோழர்களே, தேசிய விடுதலை போராட்டம் என்பது ஒரு வரலாற்றில் எப்போது வெற்றியடையும் என்ற அடிப்படை கோட்பாட்டில் இருந்துதான் நாம் இந்த புறக்கணிப்பு என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஒரு தேசிய விடுதலை போராட்டம் 3 முக்கிய காரணிகள் நிறைவடையும் பொழுது அது வெற்றி பெறுகிறது. ஒன்று, தேசிய விடுதலை போராட்டம் எந்த முரண்பாட்டிற்கு எதிராக நடத்தப்படுகிறதோ அந்த எதிர் சக்திகள் மிகவும் தனிமைப்பட வேண்டும், அது முதலாவது. இரண்டாவது, போராடும் சக்திகள் மிகுந்த வலிமையோடு போராடும் ஆற்றல்கள் அங்கு எழுச்சி பெற்று நிற்க வேண்டும், அதன் உச்சபட்ச வலிமையோடு. மூன்றாவது காரணி, ஒரு சாதகமான சர்வதேச சூழல் நிலவ வேண்டும். இந்த மூன்றும் ஒன்று சேரும் புள்ளியில் தான் ஒரு தேசிய விடுதலை போராட்டம் வெற்றி பெறுகின்றது. அந்த வகையிலே பார்த்தால் இலங்கை தீவுக்குள் இருக்கும் சிங்களர்கள் அல்ல, சிங்கள பேரினவாத ஆளும் வர்க்கம் தனிமைப்படுத்தப்பட வேண்டும். தனிமைப்படுத்தப்படுவதென்றால் என்ன பொருள்? அது இலங்கை தீவுக்கு வெளியே அது தனிமைப்பட வேண்டும், இலங்கை தீவுக்குள்ளேயும் தனிமைப்பட வேண்டும். ஒரு உச்சபட்ச தருணம் என்னவென்றால் சிங்கள பேரினவாத ஆளும் வர்க்கம் தன் சொந்த மக்களிடையே, சிங்கள அடித்தட்டு மக்களிடையே, சிங்கள மக்களிடையே தனிமைப்பட்டு ஒரு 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 சிறு கம்பு போல் தட்டிவிட்டால் விழும் அளவிற்கு அது தனிமைப்படும் சூழலில் தான் நம்மால் வெற்றி கனியை பறிக்க முடியும். அந்த வகையில் தான் சிங்கள அரசை தனிமைப்படுத்த வேண்டும். அதற்கான முழக்கமாக தான் இலங்கையுடனான அனைத்து உறவுகளையும் துண்டித்துக் கொள்ள வேண்டும், இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும், இலங்கையுடனான கலாச்சார உறவுகளை துண்டிக்க வேண்டும், இலங்கையை இந்த உலக நாடுகள் அறத்தின் பார்ப்பட்டு புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது தென்னாப்பிரிக்க விடுதலை போராட்டத்தினாலும் சரி, அல்லது இரண்டாம் உலகப் போரின் போது போரில் வெற்றி பெற்ற போரில் வழிநடத்தி வெற்றி பெற்ற சர்ச்சில் தோல்வி அடைந்தார். இல்ல, இங்கிலாந்து மக்களே காலனி நாடுகளை விடுதலை செய்வேன் என்று சொன்னவரை தேர்ந்தெடுத்தார்கள். சர்ச்சிலை தோல்வி அடைய செய்தார்கள். அமெரிக்காவிலே வியட்நாமில் அமெரிக்கா போர் நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த மக்கள் அமெரிக்காவுக்கு எதிராக போராடினார்கள். ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்கள் செத்து பிணமாக வருகிறார்கள். இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க மாணவர்கள் போராடினார்கள். தென்னாப்பிரிக்காவிலே ஒரு கட்டத்திலே அந்த வெள்ளை நிறவெறி அரசுக்கு எதிராக வெள்ளையர்கள் நின்றார்கள். அப்படி நம்முடைய போராட்டம் இலங்கை சிங்கள அரசு பண்பாட்டு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தனிமைப்பட தனிமைப்பட, பொருளாதார ரீதியாகவும் தனிமைப்பட தனிமைப்பட சிங்கள மக்கள் சிங்கள பேரினவாதத்தை எதிரான போராட்டத்தை அவர்கள் நடத்துவார்கள். அந்த புள்ளியில் தான் மிகவும் தனிமைப்பட்ட நிலையில் சிங்கள அரசு இருக்கும். அதிலிருந்துதான் தமிழீழ விடுதலையை நாம் சாத்தியப்படுத்த முடியும். இந்த புள்ளியிலிருந்துதான் நாம் இலங்கையை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம். மூன்றாவதாக என்றால் குறிப்பாக நாம் நம்முடைய கோரிக்கை என்று முன்வைத்திருப்பது இந்திய அரசை நோக்கிதான். இந்திய அரசு எத்தகைய பாத்திரத்தை வகித்திருக்கின்றது? சுமார் 1986 இன்று வரை இந்திய அரசு சிங்கள அரசுக்கு துணை செய்திருக்கிறது. சிங்கள பேரினவாதத்தை தூக்கி சுமந்திருக்கிறது. 87 அநீதியான ஒப்பந்தத்தை தமிழர் தரப்பாக தான் என்று ஒரு தமிழர் தரப்பையே மறுத்து, தமிழர்களுடைய நியாயத்தை மறுத்து ஒரு அநீதியான ஒப்பந்தத்தை போட்டு சிங்கள இந்திய ராணுவத்தை அதற்குள் அமைதி படை பெயர் என்ற இறக்கி மிகப்பெரிய படுகொலைகளை நிகழ்த்தியது. அதற்கு பிறகு கடந்த 20 ஆண்டுகளாக பொய்யான காரணம் சொல்லி விடுதலை புலிகள் மீதான தடையை இன்று வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது இந்திய அரசு. அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் என்ன? அதாவது வெளியில் சொல்வது பயங்கரவாத இயக்கம், அதற்கு பிறகு ராஜீவ்காந்தியை கொன்று விட்டார்கள், இப்படியெல்லாம் காரணம் மக்களிடம் சொல்லப்படுகிறது. இந்த முட்டாள் கூட்டம் காங்கிரஸில் இருக்கும், பாஜகவில் இருக்கும் கூட்டங்கள் வந்து அவர்கள் பேசும்பொழுது ஆமா ஐயோ பயங்கரவாத இயக்கம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்தியாவின் ஏட்டை பொறுத்தவரை தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் இந்தியாவுக்குள் இருக்கும் தமிழ்நாட்டை பிரிக்க பார்க்கிறார்கள் என்ற காரணத்தை சொல்லிதான் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். ஆனால் நன்றாக யோசித்து பாருங்கள், தமிழீழ விடுதலை புலிகளின் இலக்கு என்பது சுதந்திர தமிழீழம் அமைப்பது தானே தவிர தமிழ்நாட்டை பிரிப்பதல்ல. அவருடைய எந்த கொள்கை அறிக்கையிலும் செயல் திட்டத்திலும் தமிழ்நாட்டை பிரிக்கும் நோக்கமோ செயலோ அவர்களிடம் கிடையாது. ஆனால் இந்த பொய்யான காரணத்தை போட்டு கடந்த 25 ஆண்டுகளாக தமிழீழ விடுதலை புலிகளில் ஆதரிப்பதை, அவர்களுக்கு உணர்வுபூர்வமாகவும் செயல்பூர்வமாகவும் ஆதரிப்பதை தமிழ்நாட்டு மக்களை தடுத்து வைப்பதும், இந்திய மக்களை இந்த போராட்டத்திற்கு எதிராக நிறுத்துவதற்காகவும் இந்திய அரசு இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறது. 2009ஆம் ஆண்டில், அதுவும் குறிப்பாக நார்வே பேச்சுவார்த்தை சிதைத்தது. அதற்கு பிறகு மிகவும் குறிப்பாக நாம் இந்த போராட்டத்தில் இங்கிருக்கும் இளைஞர்கள் இந்த போராட்டத்தில் மிக மிக துடிப்போடு பங்கேற்ற காலமாக சொல்ல வேண்டும் என்றால் 2008 தொடங்கி 2009 காலகட்டத்திலே சுமார் முத்துக்குமரன் தீக்குளிப்பு தொடங்கி பலர் தீக்குளித்த போதும்.